Fade away.
உங்கள் வீட்டில் வந்து அழகாக நீங்கள் அதை வச்சு பாட்டு கேட்டுக்கலாம். Pendrive, memory card, Bluetooth, F M, as usual, aux, இந்த செட்டப் எல்லாமே இருக்குது. அப்படியே பாருங்கள், உங்களுக்கு உங்களுடைய எல்இடி டிவி, எவ்வளோ பெரிய டிவி வாங்கி அந்த டிவியில் வந்து வீடியோ சூப்பர் சூப்பராக இருக்கும். ஆனால் ஆடியோ குவாலிட்டி மட்டும் கேட்கறதுக்கு நைஸாக இருக்காது. அந்த மாதிரி இடத்துல அப்படியே அதனோட இயர்ஃபோன் அவுட்புட் எடுத்து இதில் வந்து ஆக்ஸ் இன்புட்டில் கொடுத்துட்டீங்கன்னா சூப்பராக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஒரு முப்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது அந்த மாதிரி ஹாலுக்கு இதை அருமையாக பயன்படுத்திக்கலாம். அழகான ஒரு கார்ட்லெஸ் மைக் கொடுத்துட்றாங்க பாருங்க.
Hello, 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 mic test. Hello, hello.
Hi friends, வணக்கம். ஒரு நல்ல ப்ராடக்ட், நியூ ப்ராடக்ட், நியூ ஃபார்மேட்டில் வந்திருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. Company brand Zebronics portable trolley speaker எட்டு இன்ச். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். அந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து இன்லெட் ஆகும். அப்படி ஆகும்போது நீங்கள் எப்போ டைம் இருக்குதோ அப்போ நீங்கள் அதை பார்த்து உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, ஒரு அழகான portable type trolley speaker Zebronics company. உங்களுக்கு எட்டு இன்ச்சு பாருங்க. உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ரீசார்ஜபிள் போர்ட்டபிள் ட்ராலி ஸ்பீக்கர். என்னோட வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு ஒரு அறுபது வாட்ஸ் டு எண்பது வாட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு ஒரு முப்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது அந்த மாதிரி ஹாலுக்கு இதை அருமையாக பயன்படுத்திக்கலாம். அழகான ஒரு கார்ட்லெஸ் மைக் கொடுத்துட்றாங்க பாருங்க.
Hello, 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 mic test. Hello, hello.
பாத்தீங்களா குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுல எக்கோ இருக்குது. லைட்டா ஒரு டென் பர்சன்டேஜ் எக்கோ வச்சீங்கன்னா நீங்க பேசும்போது ரொம்ப நைஸா ரொம்ப அழகா இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி இந்த ஒரு போர்ட்டபிள் ட்ராலி ஸ்பீக்கரை இந்த மாதிரி இடத்துக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு சின்ன சின்ன ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த கவர்மெண்ட் ரீதியாகவோ ஏதாவது ஒரு இருபது பேர் முப்பது பேர் சேர்ந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நபர்கள். அப்புறம் ஒரு ஒரு ஆஃபீஸ்னா அதில் ஏதாவது ஒரு ஒரு மீட்டிங் இருக்கும், அந்த மாதிரி இடம். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய டியூஷன் எடுக்கிறவங்க, நிறைய கிளாஸ் டீச்சர்ஸ், இவங்கெல்லாம் பாருங்க ஒரு நாளைக்கு நிறைய பீரியட்ஸ்ல கத்த முடியாது. ஸோ அந்த அந்த மாதிரி நபர்கள் இந்த மாதிரி மைக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாருங்க நண்பர்களே, இதிலே பாருங்க ஒரு கார்ட்லெஸ் மைக், ஒரு கார்ட்லெஸ் காலர் மைக் வந்து மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ அதுலேருந்து இந்த யூனிட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வயர்லெஸ்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி கனெக்ட் பண்ணி பாருங்க, நீங்கள் ரெண்டு ஹேண்டுமே ஃப்ரீயாக இருக்கும். சூப்பராக இந்த ரெண்டு ஹேண்டோடைய மூவ்மெண்ட்ல நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம், டியூஷன் எடுக்கிறவங்க அதை பண்ணிக்கலாம், அப்புறம் மீட்டிங் கண்டக்ட் பண்றவங்க எந்த ஆக்ஷன் வேணுமோ அந்த ஆக்ஷன் கொடுத்து அந்த மைக் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஆப்ஷன் இதுல இருக்குது. இதுல வரது ஒரு cordless hand mic, single cordless hand mic வந்து உங்களுக்கு சூப்பரா இதுல வந்துருது. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இந்த மைக்கை இதுல நீங்க உங்களுடைய ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நீங்க தொங்க விடுவதற்கு இதுல ஒரு கிளிப் சூப்பரா கொடுத்துட்றாங்க. ஸோ அது எளிதில் மைக்கு கீழே விழாது, டேமேஜ் ஆகாது, ஃபால்ட் ஆகாது. ஸோ உங்களை பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இதுல வந்து கம்பெனி பிராண்டுங்கனால ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கு. அதாவது இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு மாடல், இதே மாதிரி ஒரு மாடல் வந்து அந்த மாடல் கூட பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரக்டு குவாலிட்டியான மெட்டீரியல் கிடையாது. பார்க்கறதுக்கு ஒரு ஒரு விசிபிலிட்டியை கிரியேட் பண்ணல. ஆனா இந்த மாடல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி பாத்தீங்கன்னா இதனுடைய இதோட ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக ரெடி பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு. கீழே விழுந்தா கூட எளிதில் டேமேஜ் ஆகுது. ரொம்ப குவாலிட்டி. ஒன் இயர் வாரண்டி தராங்க. ஜிப்ரானிக்ஸ் கம்பெனி பிராண்டு உங்களுக்கு ரொம்ப வருஷமா ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது ரீசார்ஜபிள் டைப் பேட்டரி இருக்கனால உங்களுக்கு டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்க எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள கூட நீங்க ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. ஸோ என்னோட ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ்னா அருமையான ப்ரைஸ். இதோட எம்ஆர்பி பாருங்க, செவன் தௌசண்ட் ருபீஸ். நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம டைரக்டா கம்பெனிலேருந்து பில் அடிக்கிறனால இதோட காஸ்ட் பாருங்க, just three thousand nine fifty rupees. அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஸோ இது ரிலேட்டடா ஏதாவது சந்தேகம்னா கண்டிப்பான முறையில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு கிளாரிட்டி சூப்பர் சூப்பர் கிளாரிட்டி கொடுத்துருவோம். எந்த சந்தேகமும் கிளாரிட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, அருமையான பிரைஸ். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட், இந்த போர்ட்டபுள் ட்ராலி டைப் ஸ்பீக்கர் எட்டு inch more than fifty watts இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. தினந்தோறும் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அப்புறம் பாருங்க, நம்ம இதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணாம விட்டுட்டோம். ஸோ இப்போ பாருங்க, எவ்வளவு நைஸா எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
Blue eyes fade to gray. Fade away. As you fade away.
Hello, hello, hello.
பாத்தீங்களா எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க, ரொம்ப நைஸா இருக்கு. ஸோ நண்பர்களே, நீங்க வாங்கிட்டு நமக்கு ஏதாவது வேஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க வீட்டுல வந்து அழகா நீங்க அதை வச்சு பாட்டு கேட்டுக்கலாம். Pendrive, memory card, Bluetooth, F M, அசூஷியல், aux, இந்த செட்டப் எல்லாமே இருக்கு. அப்படியே பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய எல்இடி டிவி, எவ்வளவு பெரிய டிவி வாங்கி அந்த டிவியில வந்து வீடியோ சூப்பர் சூப்பரா இருக்கும். ஆனா ஆடியோ குவாலிட்டி மட்டும் கேட்கறதுக்கு நைஸா இருக்காது. அந்த மாதிரி இடத்துல அப்படியே அதனோட இயர்ஃபோன் அவுட்புட் எடுத்து இதுல வந்து ஆக்ஸ் இன்புட்ல கொடுத்துட்டீங்கன்னா சூப்பரா பயன்படுத்திக்கலாம். So multi all in one. உங்களுக்கு எந்த விதத்திலும் நீங்க கொடுக்குற காசு வேஸ்ட் ஆகாத நண்பர்களே. நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் யாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.